தமிழுறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் மடல் மூலம் தனது வாழ்த்தை தெரிவித்துள்ளார். அதில், உங்கள் வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி மற்றும் அன்பிற்காக நான் பிரார்த்திக்கிறேன் என்று அண்ணன் சீமான் அவர்களுக்கு தனது அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துள்ளார். ஏ ஆர் ரகுமான் அவர்களின் இப்பதிவிற்கு அண்ணன் சீமான் அவர்களும் தனது நன்றியையும் தனது வாழ்த்தையும் மற்றும் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் அவர்களது புகழையும் பாராட்டி தனது அன்பை வெளிப்படுத்தியுள்ளார். இச்செய்தியை நாம் தமிழர் கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். மேலும் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் ஆளப்போறான் தமிழன் என்பது எங்களது கனவு, ஒவ்வொரு துறையிலும் தமிழன் ஆள வேண்டும் என கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
ஒரு ஆதங்கம் இருக்குது. அது மாதிரி ஒரு நல்ல ஆம், தலைமை வந்துட்டு ஒரு தமிழ்நாடு ஒரு நல்ல ஃபோர்ஸாக கொண்டு வரணும். நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராப்ளம் அதெல்லாம் சரி பண்ணி ஒரு நல்ல இடத்துல கொண்டு போகணும்னு ஒரு யாராவது ஒருத்தர் வந்து அதை செய்யணும்னு ஆசைப்பட்றேன். தமிழ்ன்ற ஒரு யூனிசன், அதாவது ஒரு யூனிஃபைங் ஃபேக்டரை கொண்டு போயிட்டு வேறு இடத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அந்த பாட்டில் சொல்கிற மாதிரி ஆளப்போறான் தமிழ்ன்றது வந்து எங்களுடைய ஆஸ்பிரேஷன், அதை நீங்கள் உண்மையாக்கணும். ஒரு தொழில் தலைவர், ஒரு டாக்டர், ஒரு லீடர், ஒரு ஸ்டேட்டோட லீடர், ஒரு லீடர், ஒரு ஸ்டேட்டோட லீடர்.
இப்ப ஆளப்போறான் தமிழன்னு என்னடா ஒரே மாதிரி சேர்ந்து எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்களடான்னு பயப்படும். அவன் பாட்டை போட்டோடனே ஆளப்போறான் தமிழன்னு பாட்டை கேட்டோடனே என் மூஞ்சி தான் ஞாபகத்துக்கு வரும். நீ கூட ஒரு அஞ்சு ஆண்டு எங்களை ஆள விட்டு பாரு, நீ இந்த பூமியின் சொர்க்கமாக உலகத்தின் தலை சிறந்த நாடாக என் நாடு மாறுதா இல்லையான்னு பாரு. பாரு நீ.